டாக்டர் கலைஞர், தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பெண்களுக்கான ஆட்சி தொடர்ச்சியாக பெண்களுக்கு, தாய்மார்கள், சகோதரிகளுக்கான ஆட்சி செய்யக்கூடியவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதன் காரணமாக தான் பல்வேறு நலத்திட்டங்கள் தமிழ்நாடு அரசின் சார்பில் எந்த ஒரு இலவச பட்டாக்கள் வழங்கப்பட்டாலும் அது சகோதரிகள், தாய்மார்கள் பேரில் தான் இருக்கும். பெண்கள் பேரில் தான். கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர் இருக்கும்போது தான் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். அதன் அடிப்படையில் எந்த ஒரு இலவச பட்டாக்கள் வந்தாலும் அது மகாலட்சுமின்னு இருக்கும், சரஸ்வதி இருக்கும், பூங்கொடின்னு இருக்கும், கல்யாணின்னு இருக்கும். ஆக அன்பு சகோதரிகள், தாய்மார்கள் பேரில் தான் பட்டா கொடுப்பாங்க. முன்னெல்லாம் ஆண்கள் பேரில் கூட கொடுப்பாங்க. குருசாமி, ராமசாமி, கந்தசாமி, இல்லை என் பேரே கொடுத்தா பட்டா கொடுப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் என்னன்னா பெண்கள் பேரில் அந்த சொத்து இருக்கட்டும். ஆக இந்த சொ சொத்தில் சம உரிமை கொடுத்தது நம்முடைய பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்தாலும் பெண்களுக்கான சு சுழல் நிதி, மகளிர் சுய உதவிக்குழுக்கு வங்கி கடன்கள், அதிகமான வங்கி கடன்களை கொடுக்கிற அரசு நம்முடைய முதலமைச்சர் அரசு.